மகா பெரியவா அருளுரை. Kovil Prasadham. சென்னை நங்கநல்லூரில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்மாணப் பணிகள் நடைபெற்று வந்த சமயம். 1993ஆம் வருட ஆரம்பம். கோயிலுக்கு தரிசனத்திற்காக தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றனர். அப்போது ஒரு நாள் காஞ்சி மகா சுவாமிகளை தரிசித்து ஆசி பெற சென்றிருந்தேன். சுவாமிகளை நமஸ்கரித்து எழுந்தேன். சுவாமிகளுக்கு என்னையும் ஆஞ்சநேயர் ஆலய நிர்மாணிய விஷயமும் நன்றாகவே தெரியும். ஆதலால், க்ஷேமமாக இரு, இப்போவே நிறைய கூட்டம் வர்றதா இங்கே வரவாள்லாம் சொல்லிகிட்ருக்கா, பெரிய ஆஞ்சநேயரோன்னோ, அதான் அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்குது என்று ஆசீர்வதித்து விட்டு, பெரிய சுவாமியாச்சே, அவர் சாப்பிட்றதுக்கு தினமும் நிறைய நிவேத்தியம் பண்ணணுமே என்று கவலையுடன் கேட்டார். உடனே நான், தினமும் ஒரு மூட்டை அரிசி வடித்து நிவேதிக்கிறோம் என்றேன். சுத்த அன்னமாகவா என்றார். இல்லை பெரியவா, கலந்த சாத வகைகளை தயார் செய்து நிவேதனம் பண்ணுறோம். என்னென்ன பதார்த்தம் பண்ணுறேள்? காலையிலிருந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், புளியோதரை, மிளகோரை, தயிர் சாதம்னு மாற்றி மாற்றி பண்ணுறோம் பெரியவா. அவ்வளவையும் வாங்கிக்க நிறைய பக்த ஜனங்கள் வராளோ? அபரிதமான கூட்டம் வர்றது பெரியவா, அத்தனை பிரசாதமும் செலவாயிடுறது என்றேன் நான் பெருமையுடன். பெரியவா சற்று மௌனமாக இருந்துவிட்டு, பிரசாதங்களை எப்படி கொடுக்கிறீள்? துளி போடுறோமா இல்லை நிறையவா என்று கேட்டார். நான் மிக பெருமையாக சுவாமிகளிடம், கையில் வாழை இலையை கொடுத்து வாரி கொடுக்குறோம் பெரியவா என்றேன். உடனே சுவாமிகள், அதை நானும் இங்கே வர்றவா மூலம் கேள்விப்பட்டேன், அது இருக்கட்டும், உன்னை ஒன்று கேட்குறேன், சுவாமி பிரசாதத்தை துளியூண்டு பிரசாதமாக கொடுக்கறது சரியா, இல்லை சாப்பாடு மாதிரி நிறைய கொடுக்கறது சரியா என்று கேட்டார் ஆர்வமுடன். எனக்கு என்ன பதில் சொல்வதென்றே புரியவில்லை. குழம்பி போய் மௌனமாக நின்றிருந்தேன். அந்த மாமுனிவர் சிரித்துக்கொண்டே, என்ன இப்படி ஸ்தம்பிச்சு நின்னுட்டியே, நானும் உன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம்னு இதை கேட்குறேன் என்றார் பெரியவா. நான் தயங்கியபடி பவ்யமாக, இல்லை பெரியவா, கோயிலுக்கு வர்ற பக்த ஜனங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டுருக்கா, பசியாக இருப்பா, அதனால தான் பிரசாதத்தை நிறைய அள்ளி கொடுத்துருந்து என்று நான் முடிப்பதற்குள் சுவாமிகள், நீ நினைக்கிறது எனக்கு புரிகிறது. பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சமாக கொடுத்துட்டு பசிக்கிறவாளுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போடுறது தான் சரியாக இருக்குமோன்னு எனக்கு தோன்றுறது என்று நிறுத்தியவர், நம்ம பண்டிதர்களும் வேத சாஸ்திரங்களும் இப்படி பண்ணு அப்படி பண்ணாதேன்னு சொல்லி வச்சுருந்தாலும் எத்தனையோ விஷயங்களை அனுபவ உண்மையாக பார்த்தா தான் தெரிஞ்சிக்க முடியுது என்று பட்டும் படாமல் சொல்லவே எனக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. நான் மிக குழப்பத்துடன், எனக்கு புரியல பெரியவா, எது சரி? பிரசாதத்தை கொஞ்சமாக அளவாக கொடுப்பதா இல்லை நிறைய கொடுப்பதா? நீங்கள் உத்தரவு பண்ணணும் என்றேன் பணிவாக. அப்படி இல்லை, அப்படி இல்லை, எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமாக நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையாக இரு என்று முடிவை சொல்லாமலேயே உத்தரவு கொடுத்து விட்டார் அந்த மாமுனிவர். தற்போது பாண்டிச்சேரி திண்டிவனம் மார்க்கத்தில் பஞ்சவடி எனும் இடத்தில் 36 அடி உயர பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஆலயம் ஒன்றை நிர்மாணித்து வருகிறேன். கட்டுமான பணிகள் நடைபெறுகின்றன. இங்கும் பக்தர்களுக்கு கையில் வாழை இலையை கொடுத்து போதும் போதும் என்கிற அளவுக்கு பிரசாதங்கள் கொடுப்பது வழக்கம். சில நேரம் நானே கொடுப்பதும் வழக்கம். சமீபத்தில் ஒரு நாள் சுவாமிக்கு நிவேதிக்கப்பட்ட பிரசாதங்களை நிறைய அள்ளி கொடுத்து கொண்டிருந்தேன். ஓர் இலையில் சாம்பார் சாதம், மற்றொன்றில் தயிர் சாதம் என விநியோகித்து கொண்டிருந்தேன். அமர்ந்து பிரசாதங்களை சுவைத்து கொண்டு இருந்த 4-5 பேர் என்னிடம் வந்தார்கள். அதில் ஒருவர் என்னிடம் சீரியஸாக, சாம்பார் சாதம் தயிர் சாதம் பிரசாதமெல்லாம் நிறையவே தரீங்க, வாய்க்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது, இருந்தாலும் ஒன்று சொல்கிறோம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க ஒரு பொரியலும் தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் உரப்பாக ஊறுகாயும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் என்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே என் நினைவுக்கு வந்தது 93ஆம் வருடம் காஞ்சி ஸ்ரீ மடத்தின் தீர்க்கதரிசியான மகா சுவாமிகள் சொன்ன நிதர்சன வாக்கியம். அப்படி இல்லை, அப்படி இல்லை, எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமாக நீ ஏன் ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையாயிரு. பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சம்தான் கொடுக்க வேண்டும் என்பதை அனுபவ சித்தாந்தமாக இப்போது நான் தெரிந்து கொண்டு விட்டேன். ஸ்ரீ மாருதி பக்த சமாஜம் ட்ரஸ்டி பகிர்ந்து கொண்டது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.